போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளை moon academy சார்பாக வரவேற்கிறோம். நம்ம ஆல்ரெடி டாப் 10 சீரியஸில் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் ஒவ்வொரு டாப்பிக்லையும் முக்கியமான 10 கொஸ்டின்ஸ் எடுத்து அந்த டாப்பிக்கை கவர் பண்ணிட்டு வரோம். ஓகேவா? அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பாலிட்டியில் ஆல்ரெடி மேக்கிங் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியலமைப்போட உருவாக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் முடிச்சாச்சு. இன்னைக்கு பிரியாம்பிள்னு ஒரு டாபிக் எடுத்திருக்கோம். ஓகேவா? பிரியாம்பிள்னா முகப்புரை. முகப்புரைனா என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரசியல் அமைப்புக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த அரசியல் அமைப்போட ஒரு புக்குன்னு வச்சிங்கன்னா அந்த புக்குக்கு ஃபர்ஸ்ட் என்ன இருக்கணும்? இண்டெக்ஸ் இருக்கணும். அந்த இண்டெக்ஸை தான் என்ன சொல்றாங்க? முகப்புரை அப்படிங்க. உள்ள என்னென்ன இருக்கு, என்னென்ன கண்டென்ட்லாம் உள்ள இருக்கு, அதோட டைட்டில தான் எங்க கொடுத்துருப்பாங்க? ஃப்ரண்ட்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? உள்ள அந்த புக்கு என்ன சொல்ல வருது அதை நம்ம அந்த இண்டெக்ஸை பார்த்தாலும் என்ன பண்ணிடலாம், தெரிஞ்சிடலாம். ஓகேவா? அதுதான் வந்து என்னது? முகப்புரை. அதே மாதிரி நம்மளோட அரசியலமைப்பு புக்கில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அதை பத்தி சொல்றது தான் என்னது? நம்மளோட முகப்புரை. இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையை தான் நம்ம என்ன பண்ண போறோம், இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகேவா? வாங்க கிளாஸ்க்குள்ள போயிடும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. முகவுரைக்கான மூலங்கள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? நம்ம முகப்புரைன்னு ஒண்ணு நம்ம பயன்படுத்துறோம்னா அதுக்கான சோர்ஸ் எங்கிருந்து வந்திருக்கும்? முகப்புரைக்கான சோர்ஸ் எங்கிருந்து வந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவில இருந்து நம்ம எடுத்திருக்கோம். ஓகேவா? முகப்புரைக்கான சோர்ஸ் நம்ம அமெரிக்காவில இருந்து எடுத்திருக்கோம். ஏன் அப்படின்னா அமெரிக்காவோட கான்ஸ்டிடியூஷன் தான் இருக்கிறதுலே வந்து மிக பழமையான கான்ஸ்டிடியூஷன். 1787ல என்ன பண்ணிடுறாங்க பாத்தீங்கன்னா இவங்களோட கான்ஸ்டிடியூஷன் என்ன பண்ணிடுறாங்க, உருவாக்கிடுறாங்க. ஓகேவா? இவங்களோட கான்ஸ்டிடியூஷனை உருவாக்குறதுக்கு வெறும் 4 மாசம் தான் ஆகுது. ஓகேவா? நம்மளோட constitution 2 years 11 month 18 days ஆயிருக்கும். ஆனா இவங்க வெறும் 4 மாசத்துல உருவாக்கிட்டாங்க. ஓகேவா? அப்ப நம்ம முகப்புரைக்கான சோர்ஸ் எங்கிருந்து எடுத்திருக்கோம்? அமெரிக்காவில இருந்து எடுத்திருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட், முகப்புரையை முன்மொழிந்தவர் யார்? முகப்புரை அப்படிங்கிற ஒன்ன முன்மொழிந்தவர் யார்? முகப்புரைன்னு வரலாம் அல்லது குறிக்கோள் தீர்மானம் அப்படின்னு சொல்லி வரலாம். ஓகேவா? முகப்புரைன்னு வரலாம் அல்லது குறிக்கோள் தீர்மானம் அப்படின்னு சொல்லி வரலாம். இதை முன்மொழிந்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா குறிக்கோள் தீர்மானம். இதை முன்மொழிந்தது யாருன்னா ஜவஹர்லால் நேரு. ஓகேவா? நம்ம பாரதத்தோட முதல் பிரதமர் யாரு? ஜவஹர்லால் நேரு. இவங்க தான் குறிக்கோள் தீர்மானம் அல்லது முகப்புரையை முன்மொழிந்தவர். ஓகேவா? நெக்ஸ்ட், முகப்புரை முன்மொழியப்பட்ட நாள். முகப்புரை முன்மொழிந்தவர் ஜவஹர்லால் நேருன்னு பார்த்தாச்சு. அந்த முகப்புரை வந்து முன்மொழியப்பட்ட நாள் எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா 13 டிசம்பர் 1946. ஓகேவா? 13 டிசம்பர் 1946. அதாவது நம்ம அரசியலமைப்பு நிர்ணய சபையோட தேர்ட் மீட்டிங்ல என்ன பண்ணிருப்பாங்க, நம்மளோட முகப்புரை வந்து முன்மொழிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் மீட்டிங் எப்ப நடந்திருக்கு? December 9 1946. Second meeting December 11, December 11 1946. Third meeting December 13 1946. First மீட்டிங்ல தற்காலிக தலைவரை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க? சச்சிதானந்த சின்ஹாவை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. செகண்ட் மீட்டிங்ல சின்ஹாவை அந்த இதில் வந்து இது பண்ணதுனால செகண்ட் மீட்டிங்ல வந்து நிரந்தர தலைவர் வேணும் அப்படிங்கிறதுக்காக செகண்ட் மீட்டிங்ல வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தை நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க. HC Mukherjee, VT Krishnamachari இவங்க ரெண்டு பேரும் துணைத் தலைவர்களாக என்ன பண்ணியிருப்பாங்க? செகண்ட் மீட்டிங்ல தேர்ந்தெடுத்திருப்பாங்க. தேர்ட் மீட்டிங்ல பாத்தீங்கன்னா நம்மளோட அரசியல் அமைப்பின் முகப்புரை அல்லது குறிக்கோள் தீர்மானம் ஜவஹர்லால் நேருவால் என்ன பண்ணியிருப்பாங்க? முன்மொழிஞ்சிருப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட், முகப்புரை ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். முகப்புரை வந்து ஜவஹர்லால் நேரு டிசம்பர் 13 1946 முன்மொழிஞ்சிட்டாங்க. ஆனா அதை எப்போ வந்து அரசியல் அமைப்பு நிர்ணய சபை வந்து ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனவரி 22 1947. ஓகேவா? ஜனவரி 22 1947 இந்த குறிக்கோள் தீர்மானத்தை இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி யாரு ஏற்றுக்கொண்டாங்க? நம்ம கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி. ஓகேவா? இந்திய அரசியல் அமைப்பு நிர்ணய சபை என்ன பண்ணியிருப்பாங்க? ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. நெக்ஸ்ட், முகப்புரை வந்து எத்தனை முறை இதுவரைக்கும் திருத்திருக்காங்க? முகப்புரை வந்து பாத்தீங்கன்னா எத்தனை முறை திருத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு முறை தான் திருத்திருக்காங்க. ஒரு முறை. எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா 42வது கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 1976ல என்ன பண்ணியிருப்பாங்க? நம்ம முகப்புரை வந்து ஒரு முறை திருத்திருப்பாங்க. திருத்திட்டு என்னெல்லாம் இது பண்ணிருப்பாங்க? சமத்துவ மதச்சார்பற்ற ஒருங்கிணைந்த அப்படிங்கிற ஒரு 3 வேர்டை மட்டும் என்ன பண்ணிருப்பாங்களா நம்மளோட முகப்புரையில இன்க்ளூட் பண்ணிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? சமத்துவ மதச்சார்பற்ற ஒருங்கிணைந்த, சமத்துவ அல்லது சமதர்ம மதச்சார்பற்ற ஒருங்கிணைந்த. ஓகேவா? இந்த 3 வார்த்தையை நம்ம இதுல வந்து என்ன பண்ணிருப்பாங்க? ஆட் பண்ணிருப்பாங்க. ஒரு முறை தான் திருத்திருக்காங்க முகப்புரை. ஓகேவா? 42வது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 1976. ஓகேவா? அடுத்த கொஸ்டின், முகப்புரை திருத்தப்பட்ட ஆண்டு இப்பதான் பார்த்தோம். எப்போ? 1976 42வது கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். இதன் மூலம் என்ன பண்ணியிருப்போம்? முகப்புரையை திருத்திருப்போம். அதுக்கு அடுத்தது 42வது சட்ட திருத்தம். இதன் மூலம் வந்து முகப்புரையில் இணைக்கப்பட்ட வார்த்தைகள் என்னென்ன? 42வது சட்ட திருத்தம் திருத்தம் பண்ணாங்க. முகப்புரை ஒரு முறை திருத்திருக்காங்க. 42வது சட்ட திருத்தம் 1976. இதன் மூலம் வந்து நம்ம முகப்புரையில என்னென்ன செஞ்சாங்க, என்ன இணைச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணே வார்த்தை: சமத்துவ, மதச்சார்பற்ற, ஒருங்கிணைந்த. ஓகேவா? இந்த 3 வார்த்தை தான் என்ன பண்ணிருப்பாங்க? இணைச்சிருப்பாங்க. ஓகே, அடுத்து முகப்புரையில் உள்ள முக்கிய வார்த்தைகள் என்னென்னலாம்? நம்மளோட அரசியலமைப்போட இந்திய அரசியலமைப்பு முகப்புரையில் உள்ள முக்கியமான வார்த்தைகள் என்னென்னலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன வார்த்தைகள்லாம் இருக்கு?
ஃபர்ஸ்ட் பாருங்க, இறையாண்மை மிக்க சமதர்மம் மதச்சார்பற்ற மக்களாட்சி தன்மை கொண்ட மக்களாட்சி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குடியரசு. ஓகேவா? இறையாண்மை மிக்க சமதர்ம மதச்சார்பற்ற மக்களாட்சி தன்மை கொண்ட ஒரு குடியரசு நாடு தான் இது இந்தியா. ஓகேவா? இந்த 5 வேர்டையும் என்ன பண்ணணும், மாறாம ஆர்டர்லேயே படிச்சு வச்சுக்கணும். ஏன்னா இது அப்படி கொடுத்து ஆர்டரா எழுத சொல்லிடும். ஓகேவா? முகப்புரையில் உள்ள வார்த்தைகளை ஆர்டர் மாறாம எழுத சொல்லிடும். ஓகே, இது அப்படி படிச்சிருங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது, முகப்புரை என்பது அரசியல் அமைப்பின் அடையாள அட்டை போன்றது. முகப்புரை வந்து நம்மளோட அரசியல் அமைப்புக்கே ஒரு அடையாள அட்டை, identity card of the constitution அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா என்.ஏ. பல்கிவாலா. என்.ஏ. பல்கிவாலா என்ன சொல்லியிருக்காரு நம்மளோட முகப்புரைய, இது இந்த முகப்புரை என்பது வந்து நம்ம அரசியல் அமைப்போட ஒரு அடையாள அட்டை அப்படின்னு சொன்னது என்.ஏ. பல்கிவாலா. ஓகே, இவர் மட்டும் தான் முகப்புரை சொல்லியிருக்காரா அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற கே.எம். முன்ஷி அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம முகப்புரைய இறையாண்மை மிக்க மக்களாட்சி தன்மை கொண்ட ஒரு குடியரசு நாட்டின் ஜாதகம் அப்படின்னு சொன்னது யாரு? K M. Munshi. K M. Munshi என்ன பண்ணியிருப்பாரு? ஜாதகம் அப்படின்னு சொல்லி, இறையாண்மை மிக்க மக்களாட்சி தன்மை கொண்ட ஒரு குடியரசு நாட்டின் ஜாதகம் அப்படின்னு சொல்லி கே.எம். முன்ஷி சொல்லியிருக்காரு. அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க ஒரு நீண்ட காலமா எப்படி ஒரு அரசியல் அமைப்பை உருவாக்க நினைச்சோமோ எங்களோட நீண்ட கால எண்ணங்களையும் எங்களோட செயல்களையும் வெளிப்படுத்துவதாக இருக்கிறது தான் என்னது இந்த முகப்புரை அப்படின்னு சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர். ஓகே, அடுத்து பாத்தீங்கன்னா பார்க்கர். ஓகேவா, எர்னஸ்ட் பார்க்கர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எர்னஸ்ட் பார்க்கர் முகப்புரைய அரசியல் அமைப்போட கீ நோட் அப்படிங்கிறார். அரசியலமைப்போட கீ நோட், அதாவது முக்கிய குறிப்புகள் கொண்ட அரசியல் அமைப்போட அரசியலமைப்பின் ஒரு முக்கிய குறிப்புகள் கொண்ட ஒரு புத்தகம் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எர்னஸ்ட் பார்க்கர். எர்னஸ்ட் பார்க்கர் என்ன சொல்றாரு? கீ நோட் அப்படிங்கிறாரு. பார்க்கவா, ஓகேவா, பண்டித் தாகூர் தாஸ் பார்க்கவா என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசியலமைப்போட இதயம் அப்படிங்கிறாரு. இதயம், ஆன்மா, நெக்ஸ்ட் அணிகலன் அல்லது நகைப்பட்டி அப்படிங்கிறாரு. அணிகலன் அல்லது நகைப்பட்டி, முகப்புரைய அணிகலன் அல்லது நகைப்பட்டின்னு சொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தாகூர் தாஸ் பார்க்கவா.
தாகூர்தாஸ் பார்கவா என்ன சொல்றாரு? இதயம், ஆன்மா, அணிகலன் அல்லது நகைப்பெட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேவா? நெக்ஸ்ட் இதயத்துள்ள என்ன சொல்றாருன்னா ஆத்மா அப்படிங்கிறாரு. ஓகேவா? ஆத்மா, ஆன்மான்னு சொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பார்கவா. ஆத்மா அப்படின்னு சொல்றது இதயத்துல்லா. ஓகேவா? ஆத்மா அப்படிங்கிறது வந்து இதயத்துல்லா, ஆன்மா, இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னது. இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பார்கவா, பண்டித் தாகூர்தாஸ் பார்கவா. ஓகே, இவ்வளவுதான். நெக்ஸ்ட், அரசியலமைப்பின் நோக்கமாக முகப்புரை எதை சொல்றாங்க? முகப்புரை வந்து அரசியலமைப்போட நோக்கம் அப்படின்னு சொல்லி எதை சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். ஓகேவா? முகப்புரை வந்து நம்ம அரசியலமைப்போட சட்டம் இருக்கு பாத்தீங்களா, நம்ம அரசியலமைப்பு சட்டம், அதோட நோக்கமா என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீதி, சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் அப்படின்னு சொல்றதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட முகப்புரை. ஓகேவா? வேற முகப்புரையில என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட அரசியலமைப்பு எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஓகே, இவ்வளவுதான் வந்து பிரியாம்பிள் பத்தியான டேட்டாஸ். ஓகேவா? இது மட்டும் நீங்க படிச்சாலே போதும். இந்த குரூப் 4 எக்ஸாமுக்கு மற்றபடி எல்லா எக்ஸாமுக்குமே இதை மட்டும் படிச்சாலே போதும். எக்ஸ்ட்ரா குரூப் 1க்கு நீங்க படிக்கிறதா இருந்தா இந்த ஒவ்வொரு பாயிண்ட் இருக்கு பாத்தீங்களா, மக்களாட்சி, குடியரசு, மதச்சார்பற்ற, இதை மட்டும் எக்ஸ்ட்ரா டேட்டாஸ் பார்த்தா போதும். மற்றபடி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இதுதான் மேக்ஸிமம் கொஸ்டின் ஏரியா. ஓகேவா? இந்த மாதிரி நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான டாபிக்ல உங்களை வந்து சந்திக்கிறேன். படிக்கும் moon academy. நன்றி, வணக்கம்.